கடந்த ஆண்டு நாங்கள் ராஜஸ்தானுக்கு சென்றபோது வரலாற்று சிறப்புமிக்க கும்பள்கர் கோட்டையை பார்க்க நேர்ந்தது. அந்த அனுபவம் மறக்க முடியாதது. கும்பள்கர் கோட்டை 15ஆம் நூற்றாண்டில் ராஜா மகாராணா கும்பா ஆணைக்கிணங்க கட்டப்பட்டது. இக்கோட்டை சீன பெருஞ்சுவருக்கு அடுத்தபடியாக உலகின் இரண்டாவது நீளமான கோட்டைச்சுவரை கொண்டது. கோட்டைச்சுவர் சுமார் 36 கிலோமீட்டர் நீளமும் 25 அடி அகலமும் கொண்டது. கோட்டையின் உள்ளே 8 குதிரைகள் ஒன்றாக பயணம் செய்ய முடியும். கோட்டை 13 மலைச்சிகரங்கள் உள்ள மிகச் சிக்கலான பகுதிகளில் கட்டப்பட்டது. கோட்டையின் உள்ளே வர 7 பெரிய கதவுகளை கடக்க வேண்டும். இவை அனைத்தும் கோட்டையின் பாதுகாப்பை உறுதி செய்கின்றன. இதை பலர் இந்தியாவின் பெருஞ்சுவர் என அழைக்கின்றனர். இது மட்டும் அல்ல, மகாராணா பிரதாப் இந்தியாவின் தலைசிறந்த வீரர், அவர் இங்கேதான் பிறந்தார். இந்த கோட்டை அக்பர், அஜ்மர் மன்னர் மன்சிங், மார்வார் மன்னர் உதய்சிங் போன்ற சக்தி வாய்ந்த ஆட்சியாளர்களால் பல்வேறு காலகட்டங்களில் கட்டப்பட்டது. இதனால் இந்த கோட்டை வரலாற்று முக்கியத்துவம் மிகுந்தது. கோட்டையின் உள்ளே 360க்கும் மேற்பட்ட கோவில்கள் உள்ளன. அதில் நீலகண்ட மகாதேவர் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. கும்பள்கர் கோட்டை ஒரு யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டது. இது ராஜபுத்திர அரசர்களின் அறிவு புதையலை வெளிப்படுத்துகிறது. கோட்டையின் பரந்த வெளிகள், ஆழமான வரலாறு மற்றும் அழகான இயற்கை காட்சிகள் நம்மை மெய்சிலிர்க்க வைத்தது. இந்த கோட்டையின் உச்சியை அடைந்து பார்த்தபோது அன்றைய வீரர்கள் பார்த்து வந்த மலைகளின் அழகும் கும்பள்கர் வனவிலங்கு சரணாலயம் போன்றவையும் நம்மை நிச்சயமாக பிரமிக்க வைத்தன. ராஜஸ்தானுக்கு செல்லும் போது கண்டிப்பாக கும்பள்கர் கோட்டையை பார்த்துவிட்டு வாருங்கள். இதன் சிறப்பு உங்களை அதிசயத்தில் ஆழ்த்தும். நன்றி.